திருமுருகன்பூண்டி திருமுருகனார் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஜீவ சமாதி பெரியசாமி சித்தர். பெரியசாமி சித்தர் வந்து ஜீவ சமாதியான அந்த சித்தர் கோயில் அங்கே இருக்குது. அதோடைய வரலாறு வந்து சரியான முறையில் எனக்கு இன்னும் அறிய முடியல. அதை அறியும் போது இன்னொரு வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த சித்தர் கோயிலுக்கு எல்லோரும் வந்து வணங்குறாங்க. நீங்களும் அந்த ஜீவ சமாதியை ஒரு தடவை பாருங்கள். வாங்க பார்க்கலாம். திருமுருகநாதர் மாதனேஸ்வரர் கோயில் அருகிலேயே பின்னாடியே இருக்குது அந்த ஜீவ சமாதி, பெரியசாமி சித்தர் ஜீவ சமாதி. போய் நீங்களும் ஒரு தடவை தரிசிக்கலாம். வாங்க. நான் போனப்போ யாரும் கூட்டம் இல்லை, நான் ஒரு ஆள் தான் போய் தரிசனம் பண்ணிவிட்டேன். பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல போய் எட்டி பார்த்தேன். இப்போ சித்தர் வந்து ஒரு ஆமை ரூபத்தில் காட்சி கொடுக்குறதா நான் அதை உணர்ந்தேன். அந்த ஆமை ஒன்று உட்காந்துருந்தது அந்த கிணத்துல. ஆமைங்கிறது வந்து ஆயுள் காலம், அதுக்கு தான் ஆயுளே அதிகம், 300 வருஷம் 400 வருஷம் வாழணும்னு சொல்கிறாங்க. இப்போ சித்தர்களும் காயகல்பம் ஆயுள் காலம் வாழ்கிறவங்க. அப்போ அந்த சித்தரை தரிசிக்க போகும்போது அந்த ஆயுள் காலம் ரொம்ப நீடோடி காலம் வாழக்கூடிய அந்த ஆமையுடைய ஆமையை நான் பார்த்தேன். ஆமைக்கு தான் ஆயுள் காலம் அதிகம்னு சொல்லுவாங்க. இப்போ அதை நான் பார்க்கும்போது சித்தரையே பார்க்கக்கூடிய ஒரு உணர்வு எனக்கு இருந்தது. எப்பயுமே வந்து ஜீவ சமாதியில் வந்து ஒரு வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். அதை நாங்கள் போய் உணர்ந்தேன். நீங்கள் பாருங்கள், நல்லா பாருங்கள். அந்த ஆமை வந்து தண்ணியில் வந்து போகுது பாருங்கள். இந்த ஆமை தெரியுது பாருங்கள். பாருங்கள், நல்லா நீந்துறது நல்லா நீங்கள் பார்க்கலாம். அந்த ஆமை நீந்தி வருது பாருங்கள் தண்ணியில். எனக்கு அந்த ஒரு காட்சி எனக்கு கிடைச்சிது. ஆமைக்கு வந்து பல நூறு காலம் வாழக்கூடிய சக்தி இருக்குது. அதே போல் சித்தர்களுக்கும் பல நூறு காலம் வாழ்ந்தவங்க. நான் ரெண்டு இதை வந்து நான் ஒன்றா பார்க்குற மாரி ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டுச்சு.